Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே வேட்டங்குடியில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் விழா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வேட்டங்குடி ரேஷன் கடையில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் எழிலரசி இந்திரஜித் கலந்து கொண்டு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பயனாளிகளுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசு பொருட்கள் வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். விழாவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடேசன், ஊராட்சி செயலாளர் செந்தில்குமார், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் கோமதி உத்ராபதி, நிர்மலா சந்திரசேகர், திமுக மகளிரணி நிர்வாகி மகேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.